நான் என்ன தப்பு பண்ணேன்? எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது? இன்னைக்கு ஊர் பூராவும் என்ன வேடிக்கை பாக்குற மாதிரி ஒரு நிலைமை உருவாயிடுச்சு. நான் நியாயமா எனக்கு கிடைச்ச விஷயத்த கூட கலாமாவுக்கு கிடைக்கணும்னு விட்டு தான் கொடுத்தேன். அதையும் மீறி என்னென்னவோ நடந்து நான் தலை குனிற மாதிரி ஆயிடுச்சு. நான் மனசறிஞ்சு எந்த தப்பும் பண்ணல. நர்மதா அம்மா என்னடானா அன்னைக்கு அப்படி பேசுறாங்க. சந்திரனோட கனவு வந்ததுல இருந்து என் மனசு ஒரு மாதிரியாவே இருக்கு. எனக்கு ஏதாவது கெடுதல் நடந்துருமோன்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கேத்த மாதிரி இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு. தயவு செஞ்சு என் கூட இருந்து என்ன வழி நடத்தி என்ன காப்பாத்து.
இளமதி,
என்ன பரமா?
நீ இன்னும் கிளம்பலையா?
இல்ல, இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறம் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதான் சாமி கும்பிட்டுட்டு மெதுவா போலான்னு வந்துட்டேன்.
சரி, அப்ப நீ பாரு.
ம். என்ன பரமா, நீ ஏதாவது சொல்ல வந்தியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்து ஜாக்கிரதை என்ன. அப்பா அம்மாவோட பார்த்து வீட்டுக்கு கிளம்பு. ஆ?
ம், சரி.